சர்வமங்கலம் சாஷா மங்கள தீப வாராகிய பிரசோதயாத் அனைவருக்கும் வணக்கம். வராகம்னு ஒரு வீட்டில் வந்து வராகியை வணங்குற வீட்டில் வந்து தயவு செஞ்சு அந்த பன்றி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை வந்து தயவு செஞ்சு திட்டாதீங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அம்மாவுக்கு வந்து காது வந்து ரொம்ப கூர்மையான சில சில விஷயங்கள்லாம் அம்மா வந்து ரொம்ப கூர்ந்து சொல்லுவாள். ஒருத்தவங்கள வந்து அந்த பன்றி மாதிரி இப்படி உக்காந்துருக்கியே அப்படின்னு சொல்லி வராகியை தயவு செஞ்சு வீட்டில் ஒரு சிலையாவோ இல்லை ஒரு உருவப்படமாவோ வச்சுருக்கவங்க அந்த வார்த்தையை தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா அம்மா வந்து கேட்டுகிட்டே இருப்பா, என்னைய வந்து என்னைய சொல்லி என்னோட பேரை வந்து இப்படி சொல்லி அவங்கள திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி அம்மா வந்து கோவப்பட்டு வேறு விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தவறுதலாக ஏதாவது கொடுத்துட போகிறாங்க. அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. அந்த பன்றிங்கிற அந்த வார்த்தைக்கு வராகம்னு சொல்லி நீங்கள் பழகுங்க. யாரையும் வந்து ஒரு வேலை செய்யலைன்னா இப்படி பன்றி மாதிரி இப்படி உக்காந்துட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை தயவு செஞ்சு மக்கள் வந்து நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், அந்த வார்த்தையை தயவு செஞ்சு சொல்லி திட்டாதீங்க. அம்மா வந்து கேட்டுக்கிட்டே இருப்பா. ஏன் இந்த வார்த்தையை நானே சொல்கிறேன்னா, இந்த வார்த்தையை வந்து நான் உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். அம்மா முன்னாடி உட்காந்து சொல்கிறேன். அம்மா வந்து கேட்டுகிட்டே இருப்பா. அதனால வந்து தயவு செஞ்சு வந்து இந்த வார்த்தையை வந்து யாரும் சொல்லி திட்ட வேண்டாம். நான் உங்கள்கிட்ட தயவு கூறு கேட்டுக்கிறேன். அம்மா அம்மாவாக தான் இருப்பா. அந்த வராகம்ங்கிறது ஒரு ரூபம் வந்து அதி பயங்கரமான ஒரு சக்தி. ஒரு சாப்பாட்டை வந்து ருசிச்சு எப்படி உப்பு காரமும் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அது மாதிரி தான் வராகியோட சக்தி. ஏன்னா இதை நான் அனுபவ பாடத்தினால நான் சொல்கிறேன். அம்மா வந்து நீங்கள் யாரை வந்து அம்மா வந்து உங்களை பிள்ளையா ஏற்றுக்கிறாளோ அவங்களுக்கு கோடியில் ஒருத்தவங்களுக்கு தான் அவளோட பாக்கியம் கிடைக்கும். ஆனால் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். நன்றி, வணக்கம்.